அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார் இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முடிஞ்ச வரைக்கும் பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஜுவாலஜி டிஆர்பி மெட்டீரியல்ஸ் ஃபுல் சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்பர் பண்ணிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி பார்க்கலாம் ஜூலை தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறது இனிமே விசேஷமான அமைப்பு பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு விரையாதிபதியும் ராசி அதிபதியுமான சனி பகவான் தனஸ்தானமான இரண்டாம் பாவகத்தில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறார் வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை மந்த கிரகமான சனி பகவான் அதிவேகமா சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய தன்மை கும்பராசி அன்பர்கள் கடந்த இரண்டரை ஆண்டு காலகட்டமாக ஜென்ம சனியில் பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இப்ப குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் இதுக்கு பாது சனின்னு பேரு இப்போ வக்கரமாக இருக்கார் கடந்த காலகட்டங்களில் இருந்த மன ரீதியான தாக்கங்களை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லணும் இந்த வக்ரகதி காலகட்டத்தை கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த விஷயங்களையெல்லாம் எடுத்து செய்யணும்னு யோசிச்சு ஆனால் செய்ய முடியாம தடையா இருந்ததோ அந்த விஷயங்களையெல்லாம் இப்ப எடுத்து செஞ்சு வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது இது வரைக்கும் மந்தமா இருந்த நீங்க இப்ப சுறுசுறுப்பா செயல்படுவீங்க ஒரு முடிவெடுக்கறதுல கூட தடுமாற்றம் இருந்தது இல்லையா கடந்த காலகட்டங்களில் அது இப்ப மாறும் அந்த நிலை மாறி மன குழப்பம் நீங்கி மன தெளிவு பிறக்கும் குடும்ப குடும்பஸ்தானத்தில் சனி வந்த மருந்து குடும்பத்தில் சில பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் குடும்பமே ஒரு சிலருக்கு சரியாக அமையலை இப்படி பலவிதமான பிரச்சனைகளோடு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டாகும் எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் ஒரு சிறப்பான காலகட்டம் இது நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்க கூடிய நிலை மனைவி ஒரு இடத்திலையும் கணவன் ஒரு இடத்திலையும் தனித்தனியா வாழக்கூடிய சூழல் கருத்து வேறுபாடுகளால இருவரும் பிரிஞ்சிருக்கலாம் இல்ல வேலை விஷயமா பிரிஞ்சிருக்கலாம் இப்படி எந்த சூழ்நிலை காரணமா பிரிஞ்சிருந்தாலும் சரி அவங்க மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இது தன வருமானத்துல தடங்கல்கள் கொடுத்திருந்தார் கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் பொருளாதாரத்துல பிரச்சனைகளை தடங்கல்களை கொடுத்திருப்பார் எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆயிருப்பீங்க நீங்கள் கொடுத்த பணம் வராமல் இருந்திருக்கும் இது மாதிரி பணம் சார்ந்த வருமானம் சார்ந்த ஃபினான்ஷியல் வைஸ் இருந்த அழுத்தம் பிரெஷர் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் தனம் குடும்பம் வாக்கு இந்த மூன்றுமே சிறப்பாகும் உங்கள் வாக்கு சிறப்பாகும் வாக்குனால பிரச்சனைகளில் சிக்கினவங்க அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு யாருக்காவது உத்தரவாதம் கொடுத்துட்டு அது சார்ந்த பிரச்சனையில சிக்கி தவிச்சவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது கடந்த காலகட்டங்களில் தொடர்ச்சியா எப்போ பார்த்தாலும் விரயமாயிட்டே இருந்தது ஒன்றுமே பணம் சேர்க்கவே முடியல கையில பணம் தங்கவே மாட்டேங்குது பணம் வரும் வழியும் தெரியல போற வழியும் தெரியலன்னு தவிச்சிட்ருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் வருமானம் பெருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் பணத்தை சேமிக்க முடியும் ஏன்னா லாபஸ்தானத்தையும் வக்கரமாகி இந்த சனி பகவான் பார்க்குறார் தனஸ்தானத்துலேயும் சனி வக்கரமாகி பலமாக சஞ்சாரம் செய்கிறார் இதனால் வருமான பெருக்கமும் இருக்கும் லாபமும் பெருமளவு இருக்கும் உங்களால் பணத்தை சேர்க்கவும் முடியும் திடீர் பணவரவு இந்த காலகட்டத்தில் இருக்கும் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் சரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அதில் வருமானம் குறைஞ்சிருந்தது எதிர்பார்த்த மாதிரி பெரிய அளவுக்கு லாபம் இல்லைன்னு தவிச்சிட்டு கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் வருமான உயர்வுங்கிறது இருக்கும் ஏதோ ஒரு வழியில பணம் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த காலக்கடல வக்கர சனி நிச்சயம் சனி பகவான் நான்காம் பாவகத்தை பார்க்கிறார் பொதுவா சனி பார்வை இடம் கெடும் இந்த சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்த்து சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான தடங்கல்களை உண்டு பண்ணிருப்பார் வீடு வாங்குறதுல தடை இடம் வாங்குறதுல தடை வண்டி வாகனங்கள் வாங்கறதுல தடை தாயோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு மனஸ்தாபங்கள் உண்டாக்கிய நிலை தாயுடைய உடல் சில தொந்தரவுகள் ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்துறது இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் ஒரு சிலருக்கு கட்டிக்கிட்டு இருக்க வீடு கூட பாதியிலேயே கிடப்புல போடக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் ஏற்படுத்திருப்பார் ஆனா இப்போ இடம் வாங்குகிற யோகம் வீடு கட்டுற யோகம் வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகம் அசையா சொத்து சேர்க்கைக்குண்டான யோகம் எல்லாமே சிறப்பாக கொடுப்பார் என்ன காரணம்னா வக்கரமாகி இப்போ சனி பார்க்குறார் இது யோகமாக தான் வேலை செய்யும் அந்த வகையில் அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இது அற்புதமான காலகட்டம் அதே மாதிரி தாயோட இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி தாயோட நல்ல பாண்டிங் உண்டாகும் தாயோடைய உடல் சீராகும் தாய்க்கு இருந்த மருத்துவ செலவுகள் நிச்சயமாக குறையும் உங்களுடைய உடல் இருந்த தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில் வெகுவாக குறைந்து உடல்நலம் சீராக்கும் நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது அடுத்து எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்த்துட்டு இருக்கார் வலி வேதனைகளை கொடுக்க கூடிய ஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்க கூடிய ஸ்தானம் இங்கே சனி பார்த்து இது சார்ந்த விஷயங்கள்ல இன்னுமே பிரச்சனைகள் அதிகப்படுத்தியிருப்பார் ஆனா இப்ப வக்கரமாக பார்க்கறதுனால வலி வேதனைகளிலிருந்து ஒரு நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார் வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனையில சிக்கி இருந்தவங்களுக்கு அந்த வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை உண்டாகும் நோயிலிருந்து விடுதலை வழக்கில் இருந்து விடுதலை வழியிலிருந்து விடுதலை வெளிநாடு போக முடியலன்னு காத்துட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும் வெளிநாட்டு முயற்சிகள் சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதாவது அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பூரட்டாதி குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சனி சஞ்சாரம் செய்வார் இந்த காலகட்டத்துல நிச்சயமா குழந்தை பாக்கியம்ங்கிறது நிறைய கும்பராசி என்பது நிச்சயம் இருக்கும் லாபங்கள் பெருகும் லாபஸ்தானத்தை சனி வக்கிரமாய் பாக்குறார் குருவும் இந்த இடத்தை ஏற்கனவே பார்த்துட்டு கடந்த கடந்த காலகட்டங்கள்ல நீங்க என்னதான் சிறப்பா உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கேற்ற லாபம் வருமானம் ஊதியம் இல்லைன்னு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வருமான உயர்வு நிச்சயம் இருக்கும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் லாபங்கள் பெருகும் தொழிலில் லாபங்கள் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்கள் பணத்தை பெருக்கறதுக்கான ஒரு காலகட்டம் இது பல நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும் கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னேறுவீங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்